வணக்கம் மாணவர்களே, நம்ம இந்த கிளாஸில் எடுத்துக்காட்டு 10.12 பார்க்க போகிறோம். G of t equal to ஒரு சார்பு கொடுத்துருக்காங்க. அடுக்கில் வந்து 9 இருக்குது. இதோட இந்த சார்போட வகைக்கெழு கேட்டிருக்காங்க. டிஃப்ரென்ஷியல் வேல்யூ கண்டுபிடிக்கணும். அப்போ g of t equal to கணக்கில் கொடுத்ததை ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதை வகையிட்டோம்னா ஜி டேஷ் ஆஃப் எக்ஸ் கிடைக்கும். இங்கே எக்ஸ் பவர் என் ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா அடுக்கில் உள்ள 9 முன்னாடி வந்துடும். அடுக்கில் ஒன்றா குறைக்கணும். அப்போ d minus 2 by 2t plus 1 கிடைக்கும். மீண்டும் உள்ளே உள்ள இந்த சார்பை வகையிட்டோம் அப்படின்னா இதை அப்படியே எழுதி பை டிடி, அதாவது இந்த டேமை டியால் டிஃப்ரென்ஷியல் பண்ண போகிறோம் அப்படின்னு எழுதிக்குவோம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் 9 t minus 2 by 2t plus 1 பவரில் 8லேருந்து 9லேருந்து 1 போயிட்டுனா 8 வந்துடும். இது அப்படியே எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை டிஃப்ரென்ஷியல் பண்ண போகிறோம். இதுவும் டீயை பொறுத்து இருக்குது, இதுவும் டீயை பொறுத்து இருக்குது. அப்போ இது யூ, இது வி, ரெண்டுமே வகையிடத்தக்க சார்பு. இந்த டீயால் வகையிடுறதுனால இந்த டீயும் வகையிடலாம், இந்த டீயும் வகையிடலாம். அப்போ you by we method. கீழே இருக்க யூவை அப்படியே, சாரி, கீழே இருக்க யூவை அப்படியே நம்ம ஸ்கொயர் பண்ணிக்கணும். அப்போ 2t plus 1 whole square, அங்கே 2t plus 1 whole square அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 2t plus 1 மேலே அப்படியே வச்சுக்கிட்டு t minus 2 வகையிடணும். அந்த 2t plus 1 அப்படியே வச்சுக்கிட்டு t minus 2வை டிஃப்ரென்ஷியல் பண்ணணும். மைனஸ் இந்த t minus 2 அப்படியே வச்சுக்கிட்டு இந்த 2t plus 1 differential பண்ணணும். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா இதை அப்படியே எழுதிட்டு வரலாம். 2t plus 1 அப்படியே எழுதிடுங்க. இந்த டீயை பொறுத்து வகையிடும் போது 1, மைனஸ் 2 டிஃப்ரென்ஷியல் பண்ணும்போது 0 ஆகிடும். அதை நம்ம போட தேவையில்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மைனஸ் டி மைனஸ் 2 எழுதிடுங்க. இந்த 2tயை டீயை பொறுத்து வகையிடும்போது 2, இந்த 1 வகையிட்டோம்னா 0 ஆகிடும். கீழே உள்ளதை அப்படியே எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை அப்படியே எழுதிடுங்க. கீழே உள்ளதையும் அப்படியே எழுதிக்கலாம். மேலே உள்ளதை மட்டும் சுருக்கிக்கலாம். 2t plus 1 minus அவ்வளோ விட்டு பெருக்கிட்டோம்னா மைனஸ் இந்த ரெண்டும் டீயும் பெருக்கணும்னா மைனஸ் 2t minus மைனஸும் ப்ளஸ்ஸு 2 2 4 4. இங்கே இந்த 2t minus 2t ரெண்டும் என்ன ஆகிடும் அப்படின்னா கேன்சல் ஆகிடும். அடுத்து இந்த 1 4ஐயும் கூட்டிக்கிட்டோம்னா 5, 5 9ஐயும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 45, t minus 2 power 8. கீழே இங்கே 2t plus 1 இருக்குது, இங்கே 2t plus 1 whole square இருக்குது. அப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா இங்கே வந்து அடுக்கில் 8 இருக்கிறதுனால கீழேயும் அடுக்கில் 8 பிரித்து எழுதிக்கலாம். இப்போ இங்கே 8 இருக்குது, இங்கே 2 இருக்குது, கூட்டிட்டோம்னா 10 கிடைக்கும். இப்போ இதுதான் தேவையான நமக்கு வகையிடல் மதிப்பு.